அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே தேவையில்லாத நேரங்களில் உங்க ஆணுறுப்பு விறைப்படைவதை தடுக்கணுமா? இதை பண்ணுங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். விறைப்புத்தன்மை என்பது ஆண்களுடைய பாலியல் ஆரோக்கியத்தின் அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் பொது இடங்களில் அல்லது கூட்டத்தில் இருக்கும்போது ஆணுறுப்பின் விறைப்புத்தன்மை ஏற்படுவது ஆண்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் மற்றும் அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும். இந்த பிரச்சனையை சந்திக்காத ஆண்களே இருக்க மாட்டார்கள். துரதிருஷ்டவசமாக சில ஆண்களுக்கு விறைப்புத்தன்மை என்பது தன்னிச்சையாக ஏற்படக்கூடும். தன்னிச்சையாக விறைப்புத்தன்மை ஏற்படும் போது அதனை மறைப்பதற்கு ஆண்கள் பல விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற விறைப்புத்தன்மை இளைஞர்களிடையே தோன்றும் மிகவும் பொதுவான பிரச்சனையாகும். ஆனால் சில எளிய வழிகள் மூலம் ஆண்கள் இதனை மறைக்கலாம். அவை என்னென்ன என்று பார்க்க போகிறோம். உங்களுக்கு விறைப்புத்தன்மை இருக்கும்போது சிறுநீர் கழிப்பது எளிதானது அல்ல. ஆனால் அவ்வாறு செய்வது உங்கள் விறைப்புத்தன்மையை உடனடியாக போக்கலாம். இல்லை என்றால் இது பொதுமக்களின் பார்வையிலிருந்து சிறிது நேரம் உங்களை ஒதுங்கி இருக்க வைக்கிறது. உங்கள் கவனத்தை திசை திருப்பவும் கவனத்தை திசை திருப்புவது கூட விறைப்புத்தன்மையை குறைக்கும். உங்கள் விறைப்புத்தன்மையை பற்றியே சிந்திப்பது அதனை குறைக்க உதவாது. இந்த சூழ்நிலையில் உங்கள் எண்ணத்தை வேறு பக்கம் திருப்புவது விறைப்புத்தன்மையை குறைக்கும். சிக்கலான எண்ணங்கள், உங்களின் நண்பர்கள் அல்லது செல்ல பிராணிகள், அலுவலக வேலை போன்றவற்றை பற்றி சிந்தியுங்கள். பெரும்பாலும் ஏதாவது புதிர்களை பற்றி சிந்திப்பது உடனடியாக விறைப்புத்தன்மையை குணப்படுத்தும். தேவையற்ற விறைப்புத்தன்மையை சமாளிப்பதற்கான எளிய வழி அது மறைந்து போகும் வரை காத்திருக்க வேண்டும். உட்கார்ந்து மெதுவாக சுவாசிப்பது, அமைதியாக இருப்பது செயல்முறையை விரைவுபடுத்தும். ரிலாக்ஸாக இருங்கள். ஆழமாக மூச்செடுத்து அமைதியாக இருங்கள். விறைப்புத்தன்மையை பற்றி கவலைப்படுவது விறைப்புத்தன்மையில் உள்ள உங்களுடைய கவனத்தை அதிகரிக்கும் மற்றும் அதை முடிவுக்கு கொண்டு வருவதும் கடினமாகிவிடும். எனவே விறைப்புத்தன்மை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டாம். ஆனால் இந்த நேரத்தில் மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஆணுறுப்பில் உள்ள நரம்பிலிருந்து இரத்தத்தை வெளியேற்றி பிரச்சனையை குறிக்கும் இந்த கவலை உணர்வு. நீங்கள் நடக்கும்போது அல்லது ஒரு லேசான உடற்பயிற்சி செய்யும் போது உங்கள் உடல் ஆண்குறியிலிருந்து விலகி உங்கள் தசைகளுக்கு ரத்தம் செல்ல தொடங்குகிறது. மொட்டை மாடியில், அலுவலக நடைபாதையில் அல்லது ஜாகிங் நீங்கள் ஓய்வெடுக்க உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் தேவையற்ற விறைப்பு தன்மையிலிருந்து விடுபடவும் உதவும். உங்களை திசை திருப்ப மற்றொரு வழி, விறைப்புத்தன்மை ஒருவரின் முன்னிலையில் தூண்டப்பட்டு இருந்தால் பார்வையை வேறு எங்காவது நகர்த்துவது. உங்கள் உடலுக்கு அதன் உற்சாகத்தை அமைதிப்படுத்தும் நேரத்தை கொடுக்கும். மேலும் நீங்கள் வேறு இடத்திற்கு நகர்வது அல்லது பார்வையை நகர்த்துவது உங்கள் உணர்வுகள் கவர்ச்சிகரமான நபருக்கு பதிலாக உங்கள் அருகில் அமர்ந்திருக்கும் அல்லது நிற்பவர்களை கவனிப்பதில் ஈடுபடும்.
உங்கள் ரத்தம் உங்கள் மூளைக்கு அல்லது உங்கள் ஆண்குறிக்கு ஒரே நேரத்தில் பாயலாம். எனவே உங்களுக்கு விரைப்புத்தன்மை இருக்கும்போது கணித பிரச்சனை, நாட்டின் அரசியல் பிரச்சனை அல்லது பிடித்தல் பாடல் போன்ற சிக்கலான விஷயத்தை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் முட்டி அல்லது மடியில் ஜில்லென்று வைக்கவும். ஒரு குளிர்ந்த பொருள் இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகிறது. உங்கள் ஆண்குறி மிகவும் குறைவான உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு குளிர்ச்சியாக எதுவும் கிடைக்கவில்லை என்றால் கழிவறைக்கு சென்று குளிர்ந்த நீரில் உங்கள் முகத்தை கழுவவும். லேசான வலி விரைப்புத்தன்மையை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரும். இதனை உங்கள் கடைசி முயற்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். வேறு எதுவுமே வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் தொடை அல்லது கைகளை கிள்ள முயற்சிக்கவும். இது கடுமையான காயத்தை ஏற்படுத்தாது, ஆனால் உங்களை உடனடியாக திசை திருப்பும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.